ஒரு பேரழிவை நாங்க சந்திச்சிட்ட பிறகு பதினஞ்சு ஆண்டுகள் பத்திரமா ஒரு இடத்துல பதுங்கி இருப்பார்.
வணக்கம். எனக்கு சீமான் மேலே ஒரு நூற்றுக்கு நூறு வீதம் நம்பிக்கை இருந்ததில்லை. ஏனெண்டா எப்படியோ அவர் ஒரு அரசியல்வாதி, அரசியல்வாதிக்கு வாக்கு வேணுமென்றதுக்காக எதையாவது செஞ்சு போவார் என்ற ஒரு ஒரு சின்ன ஒரு கண்ணோட்டம் ஒன்று இருந்தது. ஆனால் இப்போ இந்த தலைவர் இருக்கிறார் என்று ப பழநெடுமாறன் சொன்னதுக்கு சீமான் சொன்ன பதில் உண்மையிலேயே எனக்கு சீமான் மேலே நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அவர் ஒரு தலைவர் என்றா ஒரு மக்களை வழிநடத்துல தலைமைத்துவம் உள்ள ஆள் வந்து ஒரு உணர்ச்சிக்கு ஆசைக்கு அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம ஒரு மக்கள் எதிர்ப்பார்கள் அல்லது கொந்தளிப்பார்கள் என்று தெரிஞ்சா கூடி இதுதான் சரியான பாதை என்று காட்டணும், இதுதான் சரியான பாதை என்று காட்டி வழி நடத்தணும், அதுதான் தலைமைத்துவம். அப்ப அவர் அவர் அதை செய்கிறார் சரியா. அப்ப எனக்கு இப்ப உண்மையிலே ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. ஆகவே தமிழ்நாட்டு தமிழ் தேசியவாதிகளே, அண்ணன் சீமானுக்கு உங்களோட முழு ஆதரவையும் கொடுங்கள். இன்னும் எழாமல் இன்னும் தூக்கத்திலே இருக்கும் தமிழ்வாதிகளே, இனிமேலாச்சும் எழுந்து கொள்ளுங்கள். இந்த பழநெடுமாறன் செய்திக்கு பிறகண்டாலும் எழுந்து கொள்ளுங்கள். எழுந்து சீமானுக்கு ஆதரவு கொடுத்து சீமான் கரத்தை ஓங்க வையுங்கள். ஏனெண்டா இனிமேலும் தமிழ் விழுந்து நசுங்கிக் கொண்டே போக இயலாது. தமிழ் எழுந்து நிற்கணும், மீண்டும் எழணும், விழ விழ எழணும் தமிழ். நன்றி, வணக்கம்.